அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் மத்திய அரசோட pmsuryaghar Yojana திட்டத்தின் கீழ் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் 2 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டத்தை பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க சோலார் சப்சிடி பற்றி பார்க்கலாம். வணக்கம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் ரெட்டியார்பட்டி, அதற்கு அருகாமையில் உள்ள நேரு நகருங்கிற இடத்துல தான் நம்ம இன்ஸ்டலேஷனாக வந்திருக்கோம். வீட்டோட மொட்டை மாடியிலேயே நம்மளோட ஜிஐ ஸ்ட்ரக்சர் அமைச்சு அதுக்கு மேலே சோலார் பேனலாக மவுண்ட் பண்ணியிருக்கோம். யூடிஎலோட 535 watts mono PERC off cut DCR panel 4 panel இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். சோலார் பேனலுக்கு 25 வருஷம் வாரண்டி இருக்குது. யூடிஎலோட 3.3 கிலோவாட் ஆன்கிரிட் சோலார் இன்வெர்டர் வந்து 10 இயர் ஆன்சைட் வாரண்டியோட கிடைக்குது. ஸோ அந்த இன்வெர்டர் தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். அதுபோக அதர் அசசரியான AC DB, DC DB, DC cable, AC cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். உங்கள் வீட்டில் air conditioner, dish washer, washing machine, fridge போன்ற ஹெவியான லோடு யூஸ் பண்ணுறீங்களா? அதனால் நீங்கள் அதிக அளவுக்கு மின் கட்டணமும் செலுத்துகிறீங்களா? உங்களுக்காக அரசின் மானிய விலை சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக உங்கள் மின் கட்டணத்தை நீங்கள் குறைக்கலாம். உங்கள் வீட்டு மின் கட்டணம் 2500 ரூபாய்க்கு மேலே வருதுன்னா இந்த அரசின் மானிய திட்டத்தின் மூலமாக உங்கள் வீடுகளுக்கு 2 கிலோவாட்டில் இருந்து 10 கிலோவாட் வரை சோலார் அமைச்சு உங்கள் மின் கட்டணத்தை நீங்கள் குறைக்கலாம். 2 கிலோவாட்டுக்கு solarpanel அமைச்சிங்கன்னா 60,000 ரூபா வரை மானியமும், 3 கிலோவாட் மற்றும் அதற்கு மேலே solarpanel அமைச்சோம்னா 78,000 மானியமும் நமக்கு கிடைக்கும். எங்களுடைய வாடிக்கையாளர் மிஸ்டர் காமராஜ் அவர்களுக்கு A to Z நாங்கள் தான் பண்ணி கொடுத்துருக்கோம். அதாவது சோலார் சப்சிடி ப்ராஜெக்டாக ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷனில் இருந்து அதுக்கப்புறமா இன்ஸ்டாலேஷன் மற்றும் நெட் மீட்டர் ஃபாலோஅப்பு, லாஸ்ட்டாக டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுற வரைக்கும் pmsuryaghar Yojana திட்டத்தின் கீழ் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படி எல்லாமே ப்ராப்பராகவே பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதே மாதிரி உங்கள் வீடுகளுக்கும் சோலார் அமைச்சு உங்களோட வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய kay tech solar நிறுவனத்தை தொடர்பு கொள்ளவும். நன்றி.